உசிலம்பட்டியில் மருத்துவ செலவுக்காக கொண்டு செல்லப்பட்ட பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கேரளாவைச் சேர்ந்த ஒரு ஜேக்கப் என்பவர் மதுரையில் கண் சிகிச்சை பெற்று வரும் தனது மகனின் மருத்துவ செலவிற்காக நகைகளை அடகு வைத்து 1,58,000 ரூபாய் பணத்தை காரில் குடும்பத்துடன் எடுத்து வந்துள்ளார். அவர் உசிலம்பட்டி அருகே வந்தபோது தேர்தல் பறக்கும் படையினர் காரை நிறுத்தி பணத்தை பறிமுதல் செய்துள்ளனர். மருத்துவமனை ஆவணங்களை காட்டிய போதும் அதிகாரிகள் அதனை ஏற்க மறுத்ததாக கூறப்படுகிறது. பணம் அனைத்தையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்ததால் ஜேக்கப் குடும்பத்தினர் உணவு அருந்தக்கூட பணம் இல்லாமல் தவித்தனர்.
2 ரூபா கண்ணை ஆப்ரேஷன் பண்ணோம். அதுக்கு தான் வந்து 1,56,000 ரூபா இருந்து அது மொத்தமாக அவர் வாங்கி வச்சிருவேன். இப்போ தான் கொடுக்கல. 10 ரூபா போலும் இல்லை. டீசல் அடிக்கிறது போதில் வண்டிக்கு டீசல் இல்லை. வாடகை வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவா. வண்டிக்கு டீசல் அடிக்கிறது போல இதில் போயிட்டு என்னமா தெரியாது. பைசா இல்லை, ஏதாவது கையில் பைசா ஒன்றுமே வைக்காதான் சொல்லுது.